அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீ வந்து காட்டன் சாரீ தான். இது வந்து ஜரி பார்டரோட வரும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பத்திக் பிரிண்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அழகான ஒரு டேசலும் கொடுத்துருக்காங்க முந்தில. இந்த சாரீ கட்டினா ஃபுல் லுக் இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வித் ப்ளவுஸோட தான் வருது. ப்ளவுஸ் வந்து running blouse தான். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 499 ரூபா தான். இது ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி 4லேருந்து 5 நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வரும். சாரீ கையில் வந்ததும் ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு பார்சலை ஓப்பன் பண்ணிட்டு சாரியை ஃபுல்லாக செக் பண்ணும்போது வீடியோ எடுத்துக்காங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரீஃபண்டும் பண்ணுவாங்க. மற்றபடி கலர்லாம் நீங்கள் வந்து ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் கலரு சூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. ஏன்னா கலர் வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கலன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன மாதிரி சாரீ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்க ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இந்த சாரீ வந்து வேர் பண்ணது சம்மரில் வேர் பண்ணதுக்கு ரொம்ப ஆப்டான சாரீ. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.